By Rofol Group.
வணக்கம். இன்றைய Kovai முக்கிய நிகழ்வுகள். தினமும் 1 கோடி பேருக்கு கொரோனா தடுப்பூசி போட Kovai மாவட்ட காங்கிரசார் மனு. மாநிலம் முழுவதும் தினமும் 1 கோடி பேருக்கு கொரோனா தடுப்பூசி போட வலியுறுத்தி Kovai மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் வடக்கு மாவட்ட தலைவர் VMC Manoharan தலைமையில் மாவட்ட கலெக்டர் நாகராஜனை சந்தித்து கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. இதில் மாநில காங்கிரஸ் துணைத் தலைவர் அழகு ஜெயபால், மாநில பொதுச் செயலாளர்கள் PS Saravanakumar, Pachaimuthu, மாநில செயலாளர் பழையூர் செல்வராஜ், இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் நவீன்குமார், துணைத் தலைவர் ஆகாஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். Kovai மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் 2810 பேருக்கு கொரோனா தொற்று உறுதியாகியுள்ளது. Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்று பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை தினமும் தொடர்ந்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாநில அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இருப்பினும் Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்று காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் Kovai மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மேலும் 2810 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் கோவையில் மொத்த பாதிப்பு அடைந்தோர் எண்ணிக்கை 1,82,708 அதிகரித்துள்ளது. அதேபோல Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பலனின்றி நேற்று மேலும் 31 பேர் உயிரிழந்தனர். இதன் மூலம் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 1425 அதிகரித்துள்ளது. அதேபோல் Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று வந்த 4590 பேர் நேற்று குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதன் மூலம் கோவையில் இதுவரை கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை 1,45,589 அதிகரித்துள்ளது. மேலும் 35,694 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. அக்வாசா நிறுவனம் சார்பாக ஆக்சிஜன் உற்பத்தி செய்யும் கருவியை அரசு மருத்துவமனைக்கு வழங்கினர். கோவையில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய கொரோனா நோயாளிகளுக்கு ஆக்சிஜனை உற்பத்தி செய்யும் வகையில் அக்வாசா நிறுவனம் குழாய் மூலமாக ஆக்சிஜன் உற்பத்தி செய்யும் கருவியை வழங்கியது.
அதை டீன் தொடங்கி வைத்தார். குழாய் மூலமாக நேரடியாக ஆக்சிஜன் உற்பத்தி செய்யப்பட்டு ஆக்சிஜன் தேவைப்படக்கூடிய கொரோனா நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு இது பெரும் உதவியாக இருக்கும். Kovai மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிராணவாயு உற்பத்தி செய்யும் கருவி அக்வாசா நிறுவனத்தின் உதவியால் நோயாளிகளின் பயன்பாட்டிற்காக நிறுவப்பட்டுள்ளது. இக்கருவி நிமிடத்திற்கு 450 லிட்டர் ஆக்சிஜனை உற்பத்தி செய்யும் திறனை உடையது. குழாய்கள் மூலமாக உற்பத்தியாகும் ஆக்சிஜன் எடுத்து செல்லப்பட்டு நோயாளிகளின் சிகிச்சை பெற வசதி செய்துள்ளோம். கொரோனா நோய் தீவிரமடைந்து உள்ள நோயாளிகளுக்கு இவ்வசதி பேருதவியாக அமையும். சுமார் 67 லட்சம் மதிப்புள்ள இக்கருவியை அக்வாசா நிறுவனம் நம் மருத்துவமனைக்கு வழங்கியுள்ளது. CBSE 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்து குறித்து பிரதமர் மோடியுடன் கலந்துரையாடிய Kovai மாணவன். நாடு முழுவதும் கொரோனா தொற்று பரவல் காரணமாக நிச்சயமற்ற சூழல் நிலவும் இந்த தருணத்தில் CBSE 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்து செய்து மத்திய அரசு சமீபத்தில் அறிவித்தது. இது குறித்து மாணவர்கள் மற்றும் பெற்றோரிடம் கருத்துக்களை கேட்டறிய மத்திய கல்வித்துறை மற்றும் CBSE வாரியம் ஆகியவை இணைந்து கடந்த 3ஆம் தேதி காணொலி மூலமாக கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்தன. இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி திடீரென பங்கேற்று மாணவர்களுடன் கலந்துரையாடினார். 12ஆம் தேர்வு குறித்து அவர் எடுத்த முடிவு பற்றி மாணவர்கள் தங்களின் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தனர். நேரலையாக நடந்த இந்த நிகழ்ச்சியில் India முழுவதும் இருந்து சுமார் 38 மாணவர்கள் பங்கேற்றனர். அதில் ஒருவராக Kovai national model senior secondary பள்ளி மாணவன் சித்ராக் தேப்ரக் பங்கேற்று பிரதமர் மோடியுடன் கலந்துரையாடினார். அந்த அனுபவம் குறித்து அவர் கூறுகையில், கொரோனா தொற்று பரவல் உள்ள இந்த காலகட்டத்தில் மாணவர்களின் ஆரோக்கியம் மற்றும் பாதுகாப்பே முக்கியம் என்று பிரதமர் மோடி பேசினார். பின்னர் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்து குறித்து மாணவர்களிடம் கருத்து கேட்டார். மேலும் அவர் பெற்றோருடனும் கலந்துரையாடினார் என்று தெரிவித்தார். அந்த கலந்துரையாடலில் என்னுடைய முறை வந்தது. அப்போது நான் பிரதமரிடம் பொதுத் தேர்வு ரத்தாகும் என்றுதான் எதிர்பார்த்திருந்தேன். தற்போது என்னுடைய கவனம் முழுவதும் போட்டித் தேர்வுகளை நோக்கியே உள்ளது. அதற்காக நான் என்னை தயார்படுத்தி வருகிறேன் என்று தெரிவித்தேன். மேலும் நீங்கள் இந்த பொதுத் தேர்வை ரத்து செய்தது சரியான முடிவு என்று தெரிவித்தேன் என்று கூறினார். பொதுத் தேர்வு ரத்து குறித்து பிரதமரின் அறிவிப்பிற்கு நாடு முழுவதும் உள்ள கல்வியாளர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இது குறித்து நேஷனல் மாடல் சீனியர் செகண்டரி பள்ளி முதல்வர் டாக்டர் கீதா லட்சுமணன் கூறுகையில், பொதுத் தேர்வு மதிப்பெண்ணை விட மாணவர்களின் உயிர் மிகவும் முக்கியம். Kovai கார்ப்பரேஷன் 5 மண்டலங்களிலும் இன்று தடுப்பூசி மையங்கள் செயல்படாது என்று ஆணையர் அறிவிப்பு. Kovai மாவட்டத்தில் கொரோனா நோய் தொற்று படிப்படியாக குறைந்து வந்தாலும் தமிழகத்தில் தினசரி கொரோனா தொற்று பாதிப்பில் Kovai முதலிடத்தில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் மாவட்டம் முழுவதும் வைரஸ் தொற்று தடுப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இதன் ஒரு பகுதியாக 88 கொரோனா தடுப்பூசி போடும் மையங்களில் டோக்கன்கள் அடிப்படையில் பொதுமக்களுக்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டு வருகிறது.
கடந்த 2 நாட்களுக்கு முன் மத்திய அரசால் வழங்கப்பட்ட 40,000 கோவிஷீல்டு மற்றும் 8,000 கோவாக்சின் தடுப்பூசிகள் என 48,000 தடுப்பூசிகள் கையிருப்பில் இருந்த நிலையில் மாவட்டம் முழுவதும் உள்ள 88 சுகாதார மையங்கள் மற்றும் மாநகராட்சிக்கு உட்பட்ட 5 மண்டலங்களில் 36 பள்ளிகளில் தடுப்பூசி மையங்கள் 3 மற்றும் 4ஆம் தேதிகளில் 45 வயதிற்கு மேற்பட்டோர்களுக்கு கோவிஷீல்டு முதல் மற்றும் இரண்டாவது டோஸ் தடுப்பூசி செலுத்தப்பட்டது. இதில் 47 மையங்களில் 28 நாட்களுக்கு முன்பு முதல் டோஸ் கோவாக்சின் தடுப்பூசி செலுத்தி கொண்டவர்களுக்கு இரண்டாவது டோஸ் தடுப்பூசி செலுத்தப்பட்டது. தடுப்பூசி மையம் அமைந்துள்ள பகுதியில் மக்கள் தொகைக்கு ஏற்ப 100 முதல் 500 தடுப்பூசிகள் வரை பிரித்து வழங்கப்பட்டது. தடுப்பூசி மையங்களில் கையிருப்புக்கு ஏற்ப டோக்கன்கள் வழங்கப்பட்டு பொதுமக்களுக்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டது. மாவட்டத்தில் நேற்று முன்தினம் 20,223 தடுப்பூசிகளும் நேற்றைய தினம் 19,125 தடுப்பூசிகளும் என கடந்த 2 நாட்களில் 39,348 தடுப்பூசிகள் செலுத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் மாவட்ட நிர்வாகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இன்று தடுப்பூசி கையிருப்பு இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து பெரும்பாலான தடுப்பூசி மையங்களில் தடுப்பூசி இல்லை என அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டுள்ளது. தி சென்னை சில்க்ஸ் மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை சார்பாக கொரோனா நிவாரணம் வழங்கப்பட்டது. Kovai ஒப்பணக்கார வீதி தி சென்னை சில்க்ஸ் மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை நிறுவனத்தின் சார்பாக Kovai மாநகர ஆட்டோ டிரைவர்கள் 100 பேருக்கு மாதாந்திர மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டது. எளிமையாக நடந்த இவ்விழாவில் நிர்வாக அதிகாரிகள், ஊழியர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு பசுமை மற்றும் தென்றல் அறக்கட்டளை சார்பாக Kovai வைரம் நகர் பகுதியில் மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. உலக சுற்றுச்சூழல் தினம் மற்றும் முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் 98வது பிறந்த நாளை முன்னிட்டு Kovai வைரம் நகர் பகுதியில் மரம் நடும் விழா மற்றும் ஏழை தொழிலாளர் குடும்பங்களுக்கு உணவு வழங்கும் விழா அமைப்பு சாரா தொழிற்சங்க கூட்டமைப்பு மாவட்ட தலைவரும் சிறுபான்மை நலத்துறை கருத்தாளருமான GM Rafiq தலைமையில் நடைபெற்றது. தென்றல் அறக்கட்டளை மற்றும் பசுமை தேசம் இணைந்து நடத்திய இதில் தென்றல் அறக்கட்டளை நிறுவனர் சித்திக் முன்னிலை வகிக்க பசுமை தேசம் ராஜேந்தர் வரவேற்புரை வழங்கினார். சிறப்பு அழைப்பாளராக தணிக்கை ராஜேந்திரன், திமுக பகுதி கழக பொறுப்பாளர் ஷேக் அப்துல்லா ஆகியோர் கலந்து கொண்டு அந்த பகுதியில் மரக்கன்றுகளை நட்டனர். தொடர்ந்து அந்த பகுதி பொதுமக்களுக்கு கொரோனா விழிப்புணர்வை ஏற்படுத்தி சானிடைசர், முகக்கவசங்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட சிறுபான்மை நல உரிமை பிரிவு சுலைமான், கழகவட்ட செயலாளர் அப்துல்லா, தென்றல் அறக்கட்டளை பொறுப்பாளர்கள், வைரம் நகர் குடியிருப்போர் நலசங்கத்தினர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அதே போல கடந்த 3ஆம் தேதி ஈச்சனாரி பகுதியிலும் நிகழ்ச்சி நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.
உலக சுற்றுச்சூழல் தினம் இன்று Kovai INS அக்ரானியில் அமைந்துள்ள தலைமை பயிற்சி நிறுவன வளாகத்தில் இந்த ஆண்டின் குறிக்கோளான சுற்றுச்சூழல் மறுசீரமைப்பு என்ற தலைப்புடன் ஒத்திசைக்கும் வகையில் சுவரொட்டிகள், ஸ்லோகங்கள், கட்டுரை மற்றும் ஓவிய போட்டிகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து மாபெரும் அளவில் மக்காத குப்பைகளை வளாகத்திலிருந்து அகற்றும் நிகழ்வு நடந்தது. வளாகத்தின் வெவ்வேறு பகுதிகளில் மரம் நடும் இயக்கம் நடத்தப்பட்டது. இவ்வருடத்தின் பருவமழை காலத்திற்கு முன்பாக 100 பனை மரங்கள் நட அக்ரானி நிறுவனம் உறுதியளித்துள்ளது. இதற்கான ஆயத்த பணிகளை உலக சுற்றுச்சூழல் தின செயல்பாடுகளில் ஒன்றாக மேற்கொள்ளப்பட்டது. வாகனம் இல்லாத தினம் அனுசரிக்கப்பட்டது. அனைத்து அக்ரானி பணியாளர்களும் 4 மற்றும் 5 ஜூன் ஆகிய தேதிகளில் காலை 8 மணி முதல் 11 மணி வரை மின் உபயோகத்தை குறைத்துக் கொள்ள ஊக்குவிக்கப்பட்டனர். இவ்விரு தினங்களில் மாலை 5:30 மணி முதல் 6:30 மணி வரை சுற்றுச்சூழல் தினத்தின் ஒரு பகுதியாக பூமியின் மணித்துளியை குறிக்கும் விதமாக மின் நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டது. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க Kovai மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் பையா கவுண்டர் எனும் ஆர். கிருஷ்ணன் தலைமையில் இன்று காலை கவுண்டம்பாளையம் பகுதிக்குட்பட்ட பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு கொரோனா நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கவுண்டம்பாளையம் திமுக நிர்வாகி எஸ்.ஜே. சரத் செய்திருந்தார். இது குறித்து கவுண்டம்பாளையம் திமுக நிர்வாகி எஸ்.ஜே. சரத் கூறுகையில், மறைந்த முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதி அவர்களின் 98வது பிறந்தநாளை முன்னிட்டு கவுண்டம்பாளையம் பகுதியில் வறுமைக்கு கீழ் உள்ள சுமார் 5000 குடும்பங்களுக்கு 5 கிலோ அரிசி என இதுவரை 25 டன் அரிசி வழங்கப்பட்டுள்ளது. இன்று கவுண்டம்பாளையம் 5வது வட்ட பகுதியில் 1000 பேருக்கு கொரோனா நிவாரணப் பொருட்களை வழங்கும் நிகழ்ச்சியை மேற்கு மண்டல பொறுப்பாளர் பையா கவுண்டர் எனும் ஆர். கிருஷ்ணன் அவர்கள் தொடங்கி வைத்தார். 5 நாட்களாக எங்கள் பணி நடைபெற்று வருவதாக அவர் தெரிவித்தார்.
வணக்கம். நமது தமிழக முதல்வர் தளபதியார் அவர்கள் ஆணைக்கிணங்க நமது மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் அண்ணன் திரு பையா கவுண்டர் அவர்களின் அறிவுறுத்தின் பேரில் நமது சின்னவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க நாங்கள் கவுண்டமலை பகுதிக்குட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் 5000 வறுமைக்கோட்டு கீழ் உள்ள பகுதிகளில் 5000 குடும்பங்களுக்கு தலா 5 கிலோ அரிசியை வழங்குள்ளோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 25,000 கிலோ அரிசி, 25 டன் நாங்கள் வந்து இன்னையிலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். இன்றைக்கி ஐந்தாவது வட்டத்தின் சார்பில் ஐந்தாவது வட்டத்தில் நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு 1000 பேர்த்துக்கு வழங்குகிறோம். இது மேற்கொண்டு பணி நடைபெறும். தொடர்ந்து ஒரு 5 நாட்கள் நாங்கள் இந்த பணியை செய்து வருகிறோம்.
மேலும் Kovai KK Pudur பகுதியில் மரம் நடும் விழா மற்றும் ஏழை தொழிலாளர் குடும்பங்களுக்கு உணவு வழங்கும் விழா பல்சமய நல்லுறவு இயக்க தலைவர் முகமது ரஃபீக் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் நிர்வாகிகள் ராதாகிருஷ்ணன், சஞ்சய் காந்தி, ரூபன் ஆகியோர் கலந்து கொண்டு அந்த பகுதியில் மரக்கன்றுகளை நட்டனர். தொடர்ந்து அந்த பகுதி பொதுமக்களுக்கு கொரோனா விழிப்புணர்வை ஏற்படுத்தி சானிடைசர், முகக்கவசங்கள் வழங்கப்பட்டன. கடந்த 15 நாட்களாக தினமும் 5000 பேருக்கு சிக்கன் பிரியாணியுடன் முட்டை சேர்த்து மதிய உணவு வழங்கி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. கொரோனா தொற்று எண்ணிக்கை அதிகமாக காணப்படுவதால் தினந்தோறும் மாநகராட்சி சார்பில் நோய் தடுப்பு மருத்துவ முகாம் மற்றும் நோய் தடுப்பு பணிகளை மாநகராட்சியினர் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் இன்று தெற்கு மண்டலம், பொன்னையராஜபுரம், தடாகரோடு ஆகிய பகுதிகளில் சளி, காய்ச்சல், இருமல் மற்றும் உடல் வெப்பநிலை, உடல் ஆக்சிஜன் அளவு கண்டறியும் பணிகள் தீவிரமாக நடைபெறுகிறது. இதன் மூலம் நோய் தொற்று உள்ளவர்களை கண்டறிந்து தனிமைப்படுத்த ஆலோசனை அளித்து வருகின்றனர். தமிழகத்தில் கொரோனா முதல் அலையின் போது சென்னையில் கொரோனா பரவல் அதிகம் காணப்பட்டது. தற்போது இரண்டாம் அலையில் Kovai மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் தொற்று பரவல் அதிகரித்துள்ளது. தமிழகத்தில் அதிகம் பாதிப்பு கண்டறியப்படும் மாவட்டமாக Kovai மாறியுள்ளது. கொரோனா பரவலை கட்டுப்படுத்த மாவட்டம் மற்றும் மாநகராட்சி நிர்வாகங்கள் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தும் பயனின்றி உள்ளது. இந்த நிலையில் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து தமிழக தலைமை செயலாளர் இறையன்பு தலைமையில் கோவையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் சிறப்பு அதிகாரி ஜெகநாதன் மற்றும் சுகாதாரத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலையில் Kovai மற்றும் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர்கள், சுகாதாரத்துறை, காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டுள்ளனர். Kovai மாவட்டம் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டாமுத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை மேற்கொண்டு வரும் நோயாளிகளுக்கு அவர்களது உதவியாளர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு மதிய உணவுகளை SP Velumani வழங்கினார். மேலும் பொதுமக்களுக்கு கபசுர குடிநீர் வழங்கி முகக்கவசங்களையும் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் கொரோனா தடுப்பு நடவடிக்கையாக கிருமி நாசினி தெளிக்கும் பணிகளையும் துவக்கி வைத்தார். மக்கள் தங்களை நோயின் பிடியிலிருந்து தற்காத்துக் கொள்ளும் விதமாக அனைத்து வீடுகளுக்கும் நோய் எதிர்ப்பு சத்து மாத்திரைகளையும் முகக்கவசங்கள், கபசுர குடிநீர் பொடி ஆகியவற்றை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்கள். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். ஆபரண தங்கம் கிராம் ஒன்றிற்கு 4615 ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது. வெள்ளி கிராம் ஒன்றிற்கு 76 ரூபாய் 30 காசுகளுக்கு விற்கப்படுகின்றது. இத்துடன் Kovai நிகழ்வுகள் நிறைவடைகின்றன. தினமும் இரவு 7 மணி, இரவு 10 மணி, காலை 8 மணிக்கு Kovai நிகழ்வுகளை காண தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.